நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
இப்பொழுது நம்மிடையே ஐயா ஒரு வார்த்தைகள் பேசுவார்.
அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கிலோர் காட்டினில் முந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு என்று புரட்சி கவிஞன் பாரதியாருடைய கவிதை வரிகள் தான் இங்கே ஞாபகத்திற்கு வருகின்றது. ஒரு அருமையான ஏற்பாட்டை மேலூர் புதிய தலைமுறை அக்னி சிறகுகளுடைய ஃபவுண்டர் திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களுடைய முன்முயற்சியினால் இப்படி ஒரு அற்புதமான செயல்களை பார்க்கும் பொழுது வெட்கப்பட்டேன், பொறாமையும் பட்டேன். வெட்கம் என்பது நாங்கள் வணிகர் சங்கத்தை இங்கே சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். நாங்கள் கையில் எடுக்க வேண்டிய இந்த விஷயத்தை இந்த தோழர் எடுத்திருக்கின்றார். அவர்களோடு ஒற்றுமையாக இருக்கின்ற இந்த சேரிட்டி ட்ரபிள்ஸ் எல்லாருமே எடுத்திருக்கீங்க. அண்ணன் சிவகுமார், உண்மையிலே இதெல்லாம் ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம். ஆனால் நான் ஒரு உறுதியை கொடுக்கின்றேன். இந்த போதை கலாச்சாரத்தை பற்றி இந்த சிறு பிள்ளைகள் எல்லாம் நமக்கு பாடம் எடுத்திருக்கின்றார்கள். பார்க்கும் பொழுது இதை இப்படி ஒரு வெட்ட வெளியில எல்லா இடத்திலும் வைக்கணும். மீஞ்சூர் பேரூராட்சிக்கு எல்லைக்குள்ள இருக்கிற அத்தனை வார்டுகள்லையும் கொண்டு வைக்கணும். எல்லா கல்வி நிலையங்கள்லையும் வைக்கணும். ரயில்வே ஸ்டேஷன் வாசல்ல வைக்கணும். எல்லா இடங்கள்லையும் இதை வச்சாதான் இந்த விழிப்புணர்வு ஏற்படும். ஐயா அவர்கள் இங்கே பேசும்போது சொன்னார்கள், கஞ்சா வியாபாரிகள் என்று. தயவு செய்து மாற்றிக்கொள்ளுங்கள். கஞ்சா விற்கும் சமூக விரோதிகள் அவர்கள். வியாபாரிகள் அந்த வேலையை செய்ய மாட்டான். எங்களுக்கு வியாபாரிகளை நாங்கள் அவனோட சேர்க்க மாட்டோம், நாங்கள் பிடிச்சி கொடுப்போம். ஐயா கிளம்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ஆய்வாளர் அவர்கள். இதற்கு முன்பு இந்த காளிராஜ் சார்ட்ட நான் சொன்னேன், இந்த பான் பராக்கு அந்த என்ன சொல்லுவாங்க, கூலியா அந்த மிட்டாயெல்லாம் விற்கிறாங்க கடைகள்லன்னு சொல்லுவாங்க. ஏதாவது இருந்தால் சொல்லுங்க சார், எங்க வியாபாரி சங்கத்தின் ஆளுங்களே போட்டு பிடிச்சி கொடுத்துட்றோம். அந்த வியாபாரியை நாங்கள் வியாபாரி சங்க மெம்பராகவே வச்சிருக்க மாட்டோம். அவர்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஒரு சமூக விரோதிகள், அவர்கள் வியாபாரிகள் அல்ல. ஆனால் வியாபாரிகள் கையில் எடுக்க வேண்டிய விஷயத்தை திரு கோபாலகிருஷ்ணன் கையில் எடுத்திருக்கின்றார். தோழரே, உங்களுக்கு இங்கே ஒரு உறுதிமொழியை தருகின்றேன். நீங்கள் எங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சியை நடத்துகின்றார்களோ அங்கெல்லாம் எங்க பங்களிப்பை நீங்களும் கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கையை நான் இங்கே முன்வைக்கிறேன். ஏன்னா இந்த பிள்ளைகளுடைய நிகழ்ச்சியை பார்க்கும்போது அவ்வளவு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி, இதை கொண்டு செலுத்தணும். ஐயா இன்னொன்று கூட சொன்னாங்க, போதை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும், மது நாட்டுக்கு வீட்டுக்கு தீங்குன்னு போட்டுட்டு வித்துட்டு இருக்காங்கன்னு. உண்மையிலேயே அங்கிருந்து தாங்க தொடங்கணும். வியாபாரிகள் சந்தைக்கு வந்தால் வியாபாரம் செய்து விடுகின்றான் என்று சொல்லுவார்கள். ஆனால் நான் உன்னை சொல்லுவேன், இந்த அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? இங்க இருக்கின்ற சமூக ஆர்வலர்கள் அரசியலுக்கு அப்பாற்பட்ட இளைஞர்கள் அருமையான விஷயம்லாம் இங்க செய்து காட்டினாங்க. போதை ஒழிப்பு மட்டும் சொல்லலைங்க, நம்முடைய உடலை எப்படி ஆரோக்கியமா வச்சு இங்க இந்த மாஸ்டர்லாம் செய்து காட்டினாங்க பார்த்தீங்களா? அது பெரிய ஒரு முன்மாதிரி. அந்த முன்மாதிரி தான் இந்த இளைஞர்களை வழி நடத்தணும், அவர்களை விளையாட்டு துறைக்கு கொண்டு போகணும், உடல் ஆரோக்கிய தன்மைக்கு கொண்டு போகணும், கலை சம்பந்தப்பட்ட விஷயங்களை சமூக ஆர்வத்தோடு கொண்டு செலுத்தணுன்றத சேர்த்து சொன்னார் பாருங்க கோபாலகிருஷ்ணனுடைய நிகழ்ச்சியில. அதுதான் இங்க முத்தாய்ப்பு. அதை யாராலையும் செய்ய இயலாது. அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி, அற்புதமான இந்த நிகழ்ச்சியை செய்திருக்காங்க. அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்கிறது? அரசாங்கம் என்ன செய்து கொண்டிருக்குங்க ஐயா? வந்திருக்க அத்தனை பொதுமக்களும் ஆய்வாளராக இருந்தாலும் அவரும் மனிதர் தான். நீங்க விற்க சொல்லிட்டு பிடிக்க சொல்வீங்களா? மதுவை முதல்ல ஒழிங்க, டாஸ்மாக் கடைகளை ஏற கட்டுங்க சார். மதுவை ஒழிங்க, டாஸ்மாக் கடையை க்ளோஸ் பண்ணுங்க. பிள்ளைகள் செய்து காட்டினாங்கல்ல, அப்பா கெட்டு போவாரு, நம்மளும் அதே மாதிரி ஆயிடுவோம்னு சொன்னாங்கல்ல, இதுதான் அது. அரசாங்கம் செய்வதைத்தான் அடுத்த கட்ட சமூக விரோதிகள் துவக்கி வைக்கிறாங்க. சமூக விரோதிகள் எங்க உருவாகுறாங்க? அரசாங்கமே மது விற்பனைக்கு ஆலைகளை திறந்து வச்சு கடைகளை திறந்து வச்சா நீங்க கொண்டு போய் இந்த பான் பராக்கு விற்கிறோம் அவனையும் இவனையும் பிடிச்சி கடையை சீல் வைக்கிறது, அவங்க தவறுக்கு நாங்க உடஞ்சாவே வரமாட்டோம். சீல் வைங்க, தண்டனை கொடுங்க, எல்லாம் செய்யுங்க. ஆனாலும் கூட சீல் வச்சு 15 நாள் கடையை மூடி இருப்பாரு. அவர் கடையிலேருந்து ஒரு 100 கடை தள்ளி பார்த்தா மதுபான கடை டாஸ்மாக் இருக்கு, ஜெகஜோதியா நடக்கும். அங்க என்ன சர்பத்தா கொடுக்குறாங்க? இல்லை, அதுவும் ஒரு மது. அந்த குடிச்சிட்டு தான் எல்லா தவறும் இழைக்கிறான். தாய் அது தாய், மற்றதெல்லாம் சேய். ஆகவே ஆளுகின்ற எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, நாங்கள் வணிகர் சங்க பேரவை என்பது எந்த அரசியல் கட்சிக்கும் விரோதமானவர்களும் அல்ல, எந்த அரசியல் கட்சிக்கும் ஆதரவானவர்களும் அல்ல. ஆனால் பொதுமக்களும் வணிகர்களும் பாதிக்கப்படும் போது வீதிக்கு வந்து போராடுகின்ற முதல் அமைப்பு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை என்பதை இங்கே குறிப்பிட்டு எனக்கு வாய்ப்பளித்த திரு கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் அவரை சார்ந்த குழுவினருக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தோழர்களே, நீங்க எங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சி நடத்துறீங்களோ அங்கெல்லாம் மீஞ்சூர் அனைத்து வியாபாரிகள் பொதுநலச் சங்கம் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று உறுதி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஐயா ஒரு நிமிஷம் மேடையில் நிற்கணும். ஐயா ஒரு நிமிஷம், நன்றி நன்றி. மேடையில் நிற்கணும். ஆமாம், அந்த ஷீல்டு.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போகிறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்கள். 04427935803, mobile 9962194022.